வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். 2024ஆம் ஆண்டில் தங்கம் வாங்கலாமா? தங்கத்தில் முதலீடு செய்யலாமா? லாபம் கிடைக்குமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல ஆண்டுகளாகவே பணத்தை எதிர்கால தேவைக்கும் அவசர பயன்பாட்டுக்கும் சேமிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுவார்கள். பணத்தை தனியாக சேமித்து வைப்பதை விட அதிக லாபம் தரும் விஷயங்களில் முதலீடு செய்வது நல்லது. ஏனெனில் அதில் சிறிய தொகையை முதலீடு செய்து பெரிய அளவில் சம்பாதிக்க முடியும். பணத்தை முதலீடு செய்யவும் சேமிக்கவும் நிறைய திட்டங்களும் கருவிகளும் உள்ளன. ஆனால் காலத்திற்கேற்ப நிறைய மாற்றங்கள் வந்துவிட்டன. முதலீடு செய்ய பல்வேறு தளங்களும் வழிகளும் கிடைத்தாலும் தங்கம் வாங்கும் பழக்கம் மக்களிடையே மாறாமல் உள்ளது. ஏனெனில் இதில் லாபம் அதிகம். தங்கம் விலை ஏறிக்கொண்டே செல்வதால் அதில் செய்யும் சிறிய முதலீடு எதிர்காலத்தில் பெரிய அளவில் நமக்கு லாபத்தை தரும். இது போன்ற சூழலில் நிறைய பேர் தங்கத்தில் முதலீடு செய்யலாமா என்று யோசித்து கொண்டிருப்பார்கள். அதுவும் வருகிற 2024ஆம் ஆண்டில் முதலீடு செய்தால் லாபம் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே இருக்கும். வருகிற 2024ஆம் ஆண்டில் தங்க நகைகளை வாங்குவது லாபகரமான விஷயமாக இருக்கும் என்று சந்தை வல்லுநர்கள் கூறுகின்றனர். கடந்த கால தரவுகளை பார்த்தால் தங்க நகைகளின் வடிவமைப்புகள் காலப்போக்கில் பழையதாகிவிடும். ஆனால் இதில் முதலீடு செய்வது ஒருபோதும் நஷ்டத்தை ஏற்படுத்தாது. தங்கத்தின் விலை காலப்போக்கில் அதிகரித்து வரும். இது முதலீடு செய்வோருக்கு தொடர்ந்து லாபத்தையே தரும் என்கிறார்கள். திருமண விழாவாக இருந்தாலும் எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் தங்க நகைகள் எப்பொழுதும் இந்தியர்களிடையே மதிப்புமிக்க சொத்தாக கருதப்படுகிறது. தங்க நகைகள் இக்கட்டான சமயங்களில் பயனுள்ளதாக இருக்கும். தங்க நகைகளில் பணத்தை முறையாக முதலீடு செய்ய வேண்டும் என்பது நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. தங்கத்தை வைத்து கடன் பெறும் வசதியும் பெறலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்கத்தில் முதலீடு செய்வது நல்ல முடிவாகவே இருக்கும் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.